Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடல் எடையை வேகமாக மலமலன்னு குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிங்க்குக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா மெட்டபாலிசம் பூஸ்டிங் ஃபுட் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற மெட்டபாலிசம் லெவலை ஹை பீக்கில் இது வந்து அதிகரிக்கும். மெட்டபாலிசம் பூஸ்ட் ஆனாலே நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு தானாகவே கரைய ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் நம்பலைன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி கூட பாருங்கள். மெட்டபாலிசம் நம்ம பூஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ஐட்டத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அது என்னென்ன, அது எப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிற மூணே மூணு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொதல் எடுத்தோடனே மல்லி விதை. இந்த மல்லி விதை நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் கறி குழம்புக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கறியில் இருக்கிற அதிக கொழுப்பு நம்ம உடம்புல தேங்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மருத்துவ குணத்துக்காண்டி தான் கறி குழம்புல இந்த மல்லி விதையை முத முத சேர்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இது காலப்போக்கில் நம்ம டேஸ்ட்டுக்காண்டி சேர்க்க ஆரம்பிக்கிறோம். இதில் அவ்வளோ ஒரு சத்து அற்புதமாக நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புல எந்த ஒரு கெட்ட கொழுப்பும் அண்டாமல் தேங்காமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த மல்லி விதை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இது கூட நான் எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா ஓமம். ஓமத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் நமக்கு யாருக்காவது வயிறு வலி இருந்தாலோ, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே நெஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தாலோ, உடனே ஒரு தாத்தாவோ பாட்டியோ என்ன சொல்லுவாங்க, பக்கத்து கடையில் போய் ஓம் வாட்டர் வாங்கிட்டு வா அப்படி தான் சொல்லுவாங்க. எதனாலனா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகணும், குடல் சுத்தமாகணும். அப்படின்னா தான் நமக்கு இந்த வயிறு வலி, நெஞ்செரிச்சல் போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வராமல் பாதுகாக்க முடியும். இப்போது நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் இருக்கிற கொழுப்பு எல்லாமே அப்படியே படியாமல் நம்ம உடம்புல தேங்காமல் அது அப்படியே கழிவுகள் எல்லாமே வெளியேறதுக்கு இந்த ஓமம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது கூட எடுத்துக்கிற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருஞ்சீரகம் வந்து நம்ம உடல் எடையை குறைக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் இதில் எக்கச்சக்க மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த கருஞ்சீரகத்தை யார் யாரெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டு வர்றாங்களோ அவங்க கிட்ட எந்த ஒரு நோயும் அண்ட முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ இந்த மூணு பொருளை வச்சு தான் நாம் இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனை நான் அடுப்பில் வச்சு சூடு பண்ணுறேன். இந்த தண்ணி கொஞ்சம் சூடேறி வரட்டும். சூடேறினதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்கிற ஒவ்வொரு பொருளையாக இப்போ இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த மல்லி விதை இருந்துச்சுல, இந்த மல்லி விதையை நான் ஆட் பண்ணுறேன். அல்லது மொத்தமாக கூட நீங்கள் அப்படியே தட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருஞ்சீரகத்தையும் ஓமத்தையும் இந்த மாதிரி ஒன்றா நான் இப்போ தட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இது எப்போ கொதிக்க விடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கொதிக்க விட்டுட்டு காலையில் எந்திரிச்சி இதை எம்டி ஸ்டொமக்கில் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி மட்டும் குடிங்க. இல்லைன்னா காலையில் இந்த மாதிரி நீங்கள் கொதிக்க விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டொமக் இல்லாமல் நீங்கள் நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த டைமில் கூட நம்ம குடிக்கலாம். ஒன்று காலையில் எந்திரிச்சோன்னே குடிக்கணும், அல்லது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். இந்த மாதிரி நம்ம கொதிக்க வைக்கிறப்ப இதில் இருக்கிற சத்துக்கள், எசன்ஸ் எல்லாமே அப்படியே தண்ணிக்கு ஷிஃப்ட் ஆகும். இப்படி தண்ணிக்கு இறங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதனால தான் நம்ம ஒரு 8 மணி நேரமாவது இதை அப்படியே விட்டுறணும் சொல்கிறேன். டெய்லியும் இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு இது எல்லாத்துலேயும் அரை அரை ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு மூடி வச்சிடுறோம். அடுத்து நம்ம குடிக்கிற டைமில் இதை ஃபில்டர் பண்ணி குடிக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை கொதிக்கிறப்ப நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓமம் வந்து வீடு முழுக்க எனக்கு இப்போ மணக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிக்கிறப்ப அப்படி ஒரு நல்ல ஸ்மெல் வீடு முழுக்க ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. இதை குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரை யாருனாலும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன குழந்தைங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ் ப்ராப்ளம், நெஞ்செரிச்சல், வாந்தி, லூஸ் மோஷன், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் குழந்தைங்களுக்கு வரவே வராது. இதை பிள்ளைங்க முழுசாக குடிக்கணும் கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு சங்களவுக்கு கூட குடித்தா போதும். நல்ல ஒரு ஸ்மெல் அப்படியே வீடு முழுக்க அப்படி வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. ஸ்மெல் பண்ணுறப்ப நமக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அப்படியே நம்ம நைட்டு முழுக்க ஊற விட்டுருவோம். ஊற விட்டுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எம்டி ஸ்டொமக்கில் அப்படியே குடிக்க போகிறோம். இது எதனால் எம்டி ஸ்டொமக்லையோ இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடியே குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கிறப்ப நம்ம வயிற்றில் இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாமே நீங்கி நம்ம உடம்புல மெட்டாபாலிசம் வந்து பூஸ்ட் ஆகும். மெட்டாபாலிசம் பூஸ்ட் ஆனாலே நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை அது கரைக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் இதை கண்டிப்பான முறையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அல்லது காலை எந்திரிச்சோன்னே உங்களுக்கு குடிக்க அது பிடிக்கலை, நான் டீ காஃபி தான் குடிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு சாப்பிட்ட கெட்ட கழிவுகள், கொழுப்புகள் ஏதாவது நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா இதை அன்னன்னைக்கே அகற்றி விட்டுரும். அப்படிங்கிறப்ப நம்ம உடம்புல கழிவுகள் எதுவுமே தேங்காது, நம்ம உடல் முழுவதும் சுத்தமாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள். அப்போ தான் இதோட அருமை என்னென்னு உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களே ஆச்சரியப்படுவாங்க. பரவாயில்ல, நம்ம அந்த காலத்தில் பண்ணதை இப்போ இந்த பிள்ளைங்களாம் பண்ணுதுங்க அப்படின்ட்டு அவங்களே ஆச்சரியப்படுவாங்க. உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.